இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே இந்த படத்துக்கு பர்டிகுலரா நன்றி சொல்றதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கு அதில் முதல்ல இப்படி ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் அப்படின்னும் போது அந்த ஸ்பெஷல் ஃபிலிம் இப்படி ஒரு ஃபிலிமாக இருக்கணும்ன்ட்டு இந்த படத்தை இப்படி ஏற்படுத்தி கொடுத்த பராசக்தி என்டையர் டீமுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனில் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் லான்ச்சு அண்ட் சுதா மேம்க்கு அண்ட் கூட நடித்தவங்களுக்கு டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சுதா மேம் வந்து இந்த இந்த ஸ்டோரி சொல்லும்போது இது இது ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்கு தோணுனது வந்து இது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான கதைன்னு தோணுச்சு இன்னொன்று எனக்கு ரெண்டு வாய்ப்பு இந்த படத்துக்குள்ளே தான் நான் ஃபீல் பண்ணேன் ஒன்று தமிழ் உணர்வு நம்ம மொழிக்காக நடத்த நடத்தின போராட்டம் இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த படத்துக்குள்ளே இருக்குன்றது தெரிஞ்சுது அது அதை நம்ம நடிக்கிறதன் மூலமாக அது வாழ்நாளுக்கும் ஒரு பெருமையை எனக்கு கொடுக்குன்றது அந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது தெரிஞ்சுது இன்னொன்று நடிகனாக ஏன்னா என்னுடைய வேலை அதுதான் ஒரு நடிகனாக நிறைய சவால்கள் இருக்குது இந்த கதைக்குள்ளே நடிக்கிறதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது ஸோ நம்மளை ஒரு நடிகனாக மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த கதையில் இருக்க தான் நான் உணர்ந்தேன் அதுதான் மிக முக்கியமான காரணம் இந்த படம் பண்ணணும்னு நினச்சதுக்கு அப்படி அவங்க எழுதியிருந்ததும் அண்ட் இன்னொன்று சுதா மேம் வந்து இதுக்குள்ளே நிறைய வருடங்கள் எடுத்துக்கிட்டதுனால எனக்கு வேறு எந்த கேள்விகளும் இதுக்குள்ளே இல்லை மேம் நீங்கள் பார்த்துக்குங்க நான் வரேன்னு சொல்லிட்டேன் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் ப்ரொடியூசர் யாருன்றதையும் நான் சொல்லிட்டேன் அப்படி தான் இந்த படம் ஆரம்பிச்சது ஏன்னா இந்த கதையை ஒரு ஒரு சினிமாவை ஆக்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா இது ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் பண்ணும்போது சினிமாட்டிக் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டோம் அது அந்த முன்னாடியே சொல்லியிருப்போம் இது அப்படியே இருக்கிறது எல்லாமே அப்படியே நிஜம்ன்றது இல்லை உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு ஒரு சினிமாக்குன்னு ஒன்று பண்ணணும் ஏன்னா இது பெரிய இதில் ஒரு வணிகமும் இருக்குன்றதுனால எல்லாரும் பார்க்கணும் இதில் ஆனால் அதே டைமில் ரொம்ப சினிமா இன்டென்சிட்டி குறைஞ்சிரும் ரொம்ப இன்டென்ஸ் ஆக்கிட்டால் அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப் மட்டும் பார்க்குற படமாக மாறிடும் இந்த சவால் தான் மொத்த டீமுக்குமே இருந்தது இதுதான் ஆடியன்ஸ்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணும்போதும் இருந்தது ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்சின்னு நம்ம சொல்கிறோம் அவங்களுக்கு வந்து இதை பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஆனால் அவங்க பார்க்கும்பொழுது சினிமாவோட அவங்க ஒன்றணும் அந்த படத்தை அவங்க என்டர்டெயின் ஆகணும் என்ஜாய் பண்ணணும் அப்புறமா முடியும் போது ஓ இப்படிலாம் நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஸோ இது அனைத்தையும் சேர்த்து ஒரு படம் பண்ணணுன்றது தான் இந்த மொத்த டீம்மே போராடினது அதனால தான் மேம் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுணுன்றது தான் இதில் ஆளாளுக்கு ஒரு தாட் இருந்ததுன்னா இதை கொண்டு வந்து சேர்க்க முடியாது அண்ட் த்ரீ ஓ கிளாக் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கிறதுன்னு சொன்னாங்க ஏழு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்னு சொன்னாங்க அது வந்து பெரிய சவால் இல்லை ஏன்னா அதுதான் நம்மளுடைய வேலை இந்த டைமுக்கு வரணும்னு சொன்ன டேரெக்டர் என்ன டைமுக்கு வர சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கு போய் இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் பழகியிருக்கேன் மேம் அதனால் இது எனக்கு புதுசாக இல்லை அண்ட் மானிட்டர் பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க அது டாக்டர்லேருந்து பழக்கப்படுத்திக்கிட்டேன் நான் ஏன்னா ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டேரக்டர்ஸ் உட்காந்து எழுதி என் கேரக்டர் இப்படி இருக்கணும்னு யோசிச்சிட்றாங்க அவங்க யோசித்து எடுக்கும்போது அவங்களுக்கு தெரியும் அது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி டேரெக்டர் ஓகேன்னு சொன்னால் எனக்கு அது ஓகே இல்லைன்னா அது நாட் ஓகே அவ்வளோதான் என் மைண்டில் இருக்குது நான் போய் மானிட்டர் பார்க்குறதே இல்லை நான் டேரெக்டர்ஸை நம்பி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்ம கதைகள் என்ன டவுட்ஸ் வேணாலும் கேட்டுக்கலாம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி ஒன் ஷூட் போயிட்டோன்னா டேரக்டர்கிட்ட சரண்டர் ஆகிடணுன்றது தான் இப்போ நான் பழகிக்கிட்டது அது என்னை இன்னும் ஒரு நல்ல ஆக்டராக மாற்றிகிட்ருக்கு ஸோ இன்னுமே அதை கண்டினியூ பண்ணுன்னு நினைக்கிறேன் அந்த அடுத்து மிக முக்கியமாக இந்த தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது பத்திரிக்கை ஊடகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு இது என்னுடைய இருபத்தி அஞ்சாவது படம் ப்ரெஸ் மீடியாவிலேருந்து இவ்வளவு அப்ரிசியேஷன்ஸ் இதுவரைக்கும் எனக்கு வந்ததில்லை அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி ஏன் நீங்கள் சொல்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லிடுறேன் நீங்கள் அன்றாடம் செய்திகளை சேகரிக்கிறதும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதும்ன்றத உங்களுடைய முழு நேர பணியாக வச்சிருக்கிறீங்க ஸோ இதுக்குள்ளே இருக்கிற சரி தவறு நல்லது கெட்டது அனைத்தும் உங்களுக்கு தெரியும் அப்போ இதுக்குள்ள இருக்கிற சவால்கள் இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு தெரியும் அதில் இப்படி ஒரு பர்ஃபார்மென்ஸ்க்கான ஒரு அப்ரிசியேஷன் உங்கள்கிட்ட இருந்து வரும்பொழுது அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது உங்களுடைய அனுபவம் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து நீங்கள் என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது அது நீங்கள் கொடுக்குற ஒரு விருதாக நான் நினைக்கிறேன் ஸோ மீண்டும் ஒரு முறை பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கிற நண்பர்கள் என்னுடைய அண்ணன்கள் அக்காக்கள் தங்கச்சிகள் தம்பிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி ஏன்னா டெய்லி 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 எனக்கு ஃபோன் கால்ஸ் வாய்ஸ் நோட்ஸ் மெசேஜஸ் வந்துட்டே இருக்குது என்னை அப்ரிஷியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்களுடைய பேஜஸில் இந்த படத்தை பற்றின அவங்கவுங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி அது பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு அடுத்து மிக முக்கியமான நன்றி மக்களுக்கு என்ன நான் சொன்னேன் இல்லையா இது எந்த ஏஜ் குரூப்புக்கான படம்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணி பண்ண முடியாது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்போ இன்றைக்கி ஜென்ஜியிலருந்து ஆரம்பித்து எல்லாருக்கும் எப்படி போய் சேரப்போகுது அப்படின்றத பார்க்கும்பொழுது இப்போ நான் நிறையா எனக்கு வீடியோஸ் அனுப்புகிறாங்க ஒரு குட்டி பையன் ஒருத்தர் வந்து தமிழ் வாழ்க சொல்லி தீ பரவட்டம் சொல்லி இந்த படத்தை போய் பாருங்கன்னு ஒரு குட்டி பையன் சொல்லியிருந்தார் அதே மாதிரி இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்த ஒரு பெரியவர் ஒருத்தர் அவர் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தார் நாங்கள் இதுக்குள்ளே இருந்தோன்னு எமோஷ்னல் ஆகி ஸோ இந்த படம் எப்படி எல்லாரையும் போய் சேரணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி போய் சேர்ந்துருக்குன்னு நான் நம்புகிறேன் ஸோ மக்கள் அனைவருக்கும் இந்த படத்தினுடைய இதனுடைய அடிப்படை என்ன எதுக்காக இது எடுக்கப்படுதுன்னு எங்களுடைய இன்டென்ஷனை உணர்ந்து இந்த படத்தை தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா இந்த படம் முதல்ல எல்லாருக்கும் போய் சேர்றது தான் முதல் வெற்றின்னு நினைக்கிறேன் அது நடந்திருக்கு அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இரண்டாவது முக்கியமான வெற்றி இதுக்கு காசு போட்ட தயாரிப்பாளர் அது சம்மந்தப்பட்ட வணிகத்தில் இன்வால்வ் ஆகிருக்க எல்லாருக்கும் எங்களுக்கு லாபம்னு சொல்லி மேடையில் சொல்கிறாங்க அது இரண்டாவது வெற்றின்னு நம்புகிறேன் ஸோ இதுக்கப்புறம் வர்றது எது வந்தாலுமே இதுக்கு போனஸ் தான் நான் நினைக்கிறேன் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் அடுத்து மிக முக்கியமான நன்றி என்னுடைய ஃபேன்ஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு என்னுடைய இருபத்தி அஞ்சாவது படம் அதில் நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல் என்னை விட ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஸ்பெஷலாக இதை செலிப்ரேட் பண்ணது நீங்கள் எல்லோரும் தான் அண்ட் என் கூடவே நிற்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் அடுத்து பொங்கல் ஹாலிடேஸ் வருது ஸோ இன்னும் நிறைய மக்கள் இதை போய் தேட்டரில் பார்க்க போகிறாங்கன்ற அந்த எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன் இதுக்குள்ளேருந்து இதெல்லாம் இப்படி இருந்திருக்கலாம்னு வர்ற நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் இதெல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்கிறது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிறோம் இதெல்லாம் அடுத்தடுத்து பண்ணுற படங்களுக்கும் அடுத்து இந்த கரியருக்கும் ஜேர்னிக்கும் அது ஹெல்ப் பண்ணணும்னு நான் நம்புகிறேன் மீண்டும் ஒரு முறை இந்த பராசக்தியை ரொம்ப ஸ்பெஷலாக மாத்தின அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் லவ் யூ ஆல் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி